இன்றைக்கி வந்து ரெண்டாவது லோடில் வந்து ரெண்டாவது வட்டம் இறக்கிறேன். மொதல் வட்டம் இறக்க முடியும். இது வந்து முக்கால் வயலுக்கு தான் வருது. இன்னும் மேலே இருக்கிற எருவு வந்து கீழே இறக்கிட்டு மீதி இருக்கிற எருவு வந்து ரெண்டுக்கும் ஈக்குவல் பண்ணி கொட்டி இறக்கணும்.
இது எங்கே போய் ஏற்றிக்கலாம்?
இப்போ
தாத்தா ஓய் தாத்தா, நூறு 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 தாத்தா.
அட நான் நிற்கிறதுக்கும் அது ஏன்னா ரவுண்டு ஒரு பொட்டிக்கோடு ஓட்டையில் போகிறதுக்கு இன்னும் இங்கே தேவை தெரியும்.
முழுசாவே வருது.
நான் தூங்கிட்டு இருக்கிறேன், தூங்கிட்டு வரத்துக்கு மு முழிச்சுக்கிட்டு தான் முழிச்சா தான் வரும். முழிச்சா வருதா அப்படின்னா நீ தூங்க.
இப்போ இதோட தாத்தா இதோட நேர் பண்ணிட்டுன்னு வச்சுக்க, அங்கே ஒரு அரை லோடு எருவு கொட்டி அதை அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டுன்னு வச்சுக்க, எருவு சரியாக போயிடும்.
ம் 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 ம்
மீதி வந்து அந்த காட்டுக்கு வந்து மூணு மூணு லோடு எருவு அது இருக்கும். நீ எப்போ மஞ்சள் நடுற?
நான் எருவை இறக்க நாலு லோடு எருவு இறக்கணும்.
எருவு நாளைக்கு தான் இருக்கிறியா?
நாளைக்கு இறக்கணும்.
என்ன வெள்ளாட்டு வருவா இல்லை
எல்லா பேரும் அப்படி கேட்குறேன்.
பட்டி வருவா? உண்டேவா? பாருங்க, மொத்த எருவுமே காட்டில் வந்து கொட்டியாச்சு. இது வந்து ரெண்டு ஓட்டை சரியாக போயிடும் இருக்குது, இவ்வளோதான் இருக்குது, மீதெல்லாம் முடிஞ்சிச்சு. பாருங்கள், அதுக்கு வந்து அங்கங்கே அங்கங்கே கொட்டிட்டேன். சாயங்காலம் வந்து இறக்கி வச்சுருவேன். இன்றைக்கி ஒரு லைன் இறச்சாலும் ஒரு லைன்னா ஒரு ரெண்டு லோடு பக்கம் வரும். ரெண்டு லோடு இறச்சாலும் நாளைக்கு ரெண்டு லோடு இறச்சாலும் நாளான்னைக்கு வந்து காடு ஓட்டி மஞ்சள் எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், நாங்களும் போடணும். பாருங்கள், அஞ்சு ஓட்டை இறச்சிக்கிறேன். அந்த லைனில் ரெண்டு ஓட்டை, இந்த லைனில் இன்னும் நாலு ஓட்டை இருக்குது. ஒரு ஓட்டை இறச்சிட்டேன், அதில் வந்து ரெண்டு ஓட்டை இறச்சிட்டேன். அது அஞ்சு அஞ்சு ஓட்டை. பாருங்கள், அந்த மூலையிலேருந்து ரெண்டு ஓட்டையுமே இறச்சிட்டேன். மொத்தம் இந்த வயல் முடிச்சா எருவு இறச்சி முடிச்சாச்சு. இன்னும் வந்து முடிஞ்ச நிமிடம் ரெண்டு ஓட்டை இறச்சிருவேன். டைம் வந்து அஞ்சரை ஆகுது. மூன்றரைக்கு வந்து வந்தேன். நிற்காத இறச்சிட்டே இருக்கேன். பாருங்கள், இன்னும் வந்து ஏழு ஓட்டை இருக்குது. இன்னும் ரெண்டு ஓட்டை இல்லைனா ஒரு ஓட்டை பக்கமாக முடிச்சிருவேன்.
பாருங்க, இன்னைக்கு வந்து இறக்கி விட்டுட்டு மேலே வந்து இறக்கிறேன். இதோட எட்டாவது விட்டா இறக்கிறேன். இன்னும் நாலே விட்டா தான் இருக்குது. இந்த ஒரு விட்டை தான் இறக்க முடியும், பொழுதே போயிடுச்சு. நாளைக்கு தான் நாலு விட்டு காலையில் வந்தோடனே இறச்சிட்டு சாயந்தரம் டிராக்டர் விட்டு அஞ்சு காலத்தில் ஓட்டணும். போதும் விடுமா, நின்றுட்டே விடு. பாருங்க, இன்னும் நாலே லோடு தான், நாலே ஓட்டை தான் இருக்குது. அவ்வளோதான், முழுசாக இறச்சி முடிச்சாச்சு. காலையில் வந்தோடனே இறச்சிட்டா நாளைக்கு வந்து உழவு ஓட்டி விட்றது தான். பாருங்க, இன்றைக்கி வந்து அவ்வளோதான். இன்றைக்கி வந்து எருவு இறைக்கிறேன். லாஸ்ட் விட்டது தான். நேற்று வந்து ஜேசிபி வாரி போடும்போது லைட்டாக நுரம்பு அடியில் இந்த நுரம்பு வந்து வந்துடுச்சு. காலையிலேயே நேரமாக வந்து இங்கேருந்து எல்லா எருவுமே இறச்சிட்டேன். இதுதான் கடைசி விட்டு.
நல்லா முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். பையன் மிச்சம் முடிஞ்சிச்சு. பாருங்க, மொத்த வயலுமே அரைச்சாச்சு எருவு மஞ்சளுக்கு. பாருங்க, அஞ்சு களைப்பில் ரெண்டாவது சால் ஓட்டுறாரு. பாருங்க, கீழே வயல் முடிச்சுட்டு மேலே வயலும் ரெண்டாவது சால் முடிச்சிட்டாரு. இன்னொரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. பாருங்க, காலையிலேயும் வந்து அண்டை ஓட்டுறேன். நானும் எங்கள் மாமா வந்துக்கிறாங்க. நான் அந்த வயல் அங்கேருந்து தலை விழுந்து வந்துட்டேன். மாமா வந்து இப்போ தான் வந்தார். பாருங்க, அந்த வாரம் போகிறாரு. இப்போ நேற்று மழை உழவு ஓட்டினோடனே மழை வந்துருச்சு. அதனால் அண்டை வெட்டி விட்டால் அப்படியே ஈரத்துலேயே இன்னொரு உழவு ஓட்டி விட்றலாம், லைட்டாக பதத்துலேயே. பாருங்க, எவ்வளோ அழகாக வெட்டியிருக்கு பாருங்க. பாருங்க, மம்முட்டிக்கிறதோட நான் அங்கேருந்து வெட்டிட்டு வந்தேன். மாமா வந்து கரெக்டாக அந்த மூணு கரையும் வெட்டிட்டு வந்துக்கிறார். அந்த தலைவுலேருந்து கொஞ்சம் ஏமாற்றிட்டு தான் வந்தார். இருந்தாலும் பரவாயில்லன்னு வேலை செய்ய வச்சுட்டுருக்கிறேன்.